Hi friends, welcome to R S D Healthy Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து kitchen tips தாங்க பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ரொம்ப உபயோகமான கிச்சன் டிப்ஸை நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. Subscribe பண்ணும்போது பக்கத்தில் இருக்க Bell icon கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வீடு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ண டூத் ப்ரஷ் இருந்து தான் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து இது மேலே இருக்க பல்லு பல்லாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம வந்து எடுத்துடலாம். நீங்கள் கத்தியை சூடு பண்ணிவிட்டு எடுத்தாலே நமக்கு எல்லாமே வந்துடுங்க. இது மாதிரி வந்ததும் இதை நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து நெருப்பில் நான் வந்து இந்த தலை பகுதியில் நான் காட்டுறேன். இந்த பகுதியில் நீங்கள் காட்டுங்க. இதை கா லைட்டாக காட்டுங்க. ரொம்ப காட்டுனீங்கன்னா நமக்கு வந்து அது எரிஞ்சிரும். இது மாதிரி நீங்கள் மடக்குனாலே நல்லா நமக்கு ஒரு மடங்கிட்டே நமக்கு ஒரு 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 விதமான நமக்கு ஒரு ஹேங்கர் மாதிரி நமக்கு கிடைக்கும். அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இந்த ப்ரெஷ்ஷை வந்து இது மாதிரி மேல் பாக தோண்டி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இன்னொரு ப்ரெஷ்ஷில் நம்ம வந்து இதை வந்து ஒட்ட போகிறோம். இது பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய இடத்துல இக்கட், அதாவது இடுக்கான இடத்துல க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இது மாதிரி ஹேங் பண்ணுற மாதிரி நம்ம வந்து செஞ்சோம் இல்லையா இந்த ப்ரெஷ்ஷு, இதை பார்த்திங்கன்னா நம்ம டபுள் டேப் போட்டு இதை எங்கே தேவையோ அங்கே ஒட்டிக்கோங்க. இதை ஒட்டிக்கிட்டிங்கன்னா நமக்கு ஒரு ஹே அதாவது ஏதாவது மாட்டுற மாதிரி ஹேங் பண்ணுற மாதிரி நமக்கு ஒரு ஆர்கனைசராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா நான் வந்து கிச்சன் இருக்கு இல்லையா, கிச்சனில் இருக்கிற ஸ்டவ்வுக்கு மேலே நான் ஒட்டிக்கிறேங்க. ஏன்னா நமக்கு கத்திரிக்கோல் எடுக்கிறது கொஞ்சம் நமக்கு எங்கேயாவது மறந்து வச்சுருவோம் இல்லையா, அதனால இதை இங்கே மாட்டி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா பசங்களோட இந்த ஐடென்டி கார்டும் நம்ம மறந்துடுவோம். அதையும் நீங்கள் பீரோலையோ இல்லைனா நீங்கள் வந்து எங்கெல்லாம் யூனிஃபார்ம் வச்சுருப்பீங்களோ அந்த இடத்துல நீங்கள் இதை மாட்டி வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி ஷூ வந்து சாக்ஸ் போட்டு நம்ம போடும்போது ஒரு மாதிரி நமக்கு ஸ்மெல் வரும் இல்லையா, அப்போ நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. டிஷ்யூ எடுத்துகிட்டு வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு சென்ட்டோ இல்லைனா இது மாதிரி ஏதாவது பாடி வாஷ் ஏதாவது, அதாவது பாடிக்கு போடுற ஏதாவது க்ரீம் மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை நீங்கள் அந்த டிஷ்யூ பேப்பரில் அப்ளை பண்ணிவிட்டு இதை நல்லா மடிச்சுட்டு நீங்கள் ஒரு கயிறோ இல்லைனா நீங்கள் வந்து இப்படியே கூட வைக்கலாம். வச்சிங்கன்னா நமக்கு வந்து நல்லாவே ஸ்மெல்லாக இருக்கும். அந்த ஒரு விதமான நாற்று அடிக்கும் இல்லையா, அது எதுவுமே இருக்காதுங்க. கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா இது மாதிரி மூட்டை பிரிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த முனையில் இருக்கிறது சின்னதாக ஒரு நூல் இருக்குங்க, அதை நீங்கள் கட் பண்ணுங்கள். கட் பண்ணிவிட்டு அங்கே இருக்க ஒரு நூலை நீங்கள் பிடிச்சி இழுத்தாலே போதும், நமக்கு ஈஸியாக நமக்கு வந்துடும். நான் இழுத்து காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு.
இப்போ நான் இந்த பக்கம் திருப்பிட்டு உங்களுக்கு இழுத்து காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முனையில நான் கட் பண்ணேன்னா இந்த பக்கம் நான் இழுக்கிறேங்க. ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னா சர்ரு நமக்கு ஈஸியாக வந்துடுச்சு. மூட்டையை சீக்கிரமாக பிரிச்சிடலாம். இது மாதிரி நீங்கள் இருபத்தஞ்சி கிலோ அரிசி வாங்கும் போது இது மாதிரி நீங்கள் பிரித்து பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா இது மாதிரி பருப்பு, உளுந்தம் பருப்புலாம் நம்ம வந்து போட்டு வைக்கும் போது நமக்கு வண்டு வந்துடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா இது மாதிரி காஞ்ச ஆரஞ்சு பழ தோல் இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா தே தேங்காவோட ஓடு இருக்குல்ல அது போட்டுக்கலாம். அதுவும் இல்லைன்னா நீங்கள் வந்து பூண்டு உரிக்கும் போது நம்ம பூண்டில் இருக்க காம்பு பகுதி இருக்குல்ல அதையும் நீங்கள் போட்டு வச்சுக்கலாங்க. அப்படியும் இல்லைன்னா நீங்கள் மாதிரி தோசை ஊற்றும் போது தோசை ஊற்றி முடிச்சுட்டு நமக்கு இந்த கல் பார்த்திங்கன்னா சூடாக இருக்கும். இதில் நீங்கள் இந்த பருப்பை நம்ம லைட்டாக போட்டுட்டு சூடாகினதும் நம்ம போட்டு வைக்கும்போது நமக்கு ரொம்ப நாளைக்கு கெடாமலும் வண்டு வராமலும் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். லைட்டாக இது மாதிரி வறுத்துட்டு நம்ம ஆன்லாம் நான் பண்ணலைங்க. நம்ம தோசை ஊற்றி முடிச்சுட்டு அந்த சூடாக இருக்கும் இல்லையா, அந்த கல்லுலேயும் நீங்கள் போட்டு இது மாதிரி ஒரு தடவை நல்லா அதை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டப்பாவில் போட்டு வைக்கும் போது நமக்கு இந்த பருப்பு பார்த்திங்கன்னா வண்டு பூச்சி எதுவும் வராமல் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி துணி பேக் தாங்க இப்போது நமக்கு எங்கே போனாலும் கொடுக்குறாங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய விதத்தில் நம்ம யூஸ் பண்ணலாம். இதை நான் வந்து ஒரு பேக் நான் எடுத்துக்கிறேங்க. எடுத்துகிட்டு நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். அது மாதிரி நீங்கள் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெருசாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து கருவேப்பிலையோ இல்லை கீரையோ இல்லை நமக்கு கொத்தமல்லி புதினா எதுனாலுமே இது மாதிரி நம்ம ரோல் பண்ணி வைக்கும் போது பாக்ஸில் வைக்கும் போது நமக்கு ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதை பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக நான் வந்து சதுரமாக இது மாதிரி கட் பண்ணிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜு துடைக்கிறதுக்கோ டிவி துடைக்கிறதுக்கோ இல்லைன்னா நம்ம வந்து ஸ்டவ் வந்து துடைக்கிறதுக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக தனியாக நம்ம ஸ்டவ் துடைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு துணி வாங்கணுன்ற அவசியமே இல்லைங்க. இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, இந்த டஸ்ட்டு ஏதாவது துடைக்கிறதுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து டிஷ்யூ பேப்பர் மாதிரி யூஸ் பண்ணலாம். சப்போஸ் பால் ஏதாவது கொட்டிட்டாலும் நம்ம வந்து டக்கு நம்ம துடைக்கிறதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி மரக்கரண்டி நம்ம வீட்டில் வச்சுருப்போம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு மாதிரி பூர்ணம் பூத்த மாதிரி ஆகிடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. எடுத்து அதில் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுட்டு இதை பார்த்திங்கன்னா இந்த கரண்டி உங்களுக்கு எத்தனை கரண்டி இருக்கோ அதை வந்து இதை போட்டுக்கோங்க. மேல் பக்கமாகவும் கீழ் பக்கமாகவும் இது மாதிரி போட்டுக்கோங்க. ஓரளவுக்கு கொதிச்சா போதும், ரொம்ப கொதிக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. சூடானால் போதும் நமக்கு. இது மாதிரி போட்டு எடுத்துட்டு நல்லா அதை ஆற விட்டுட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இது மாதிரி நம்ம தொடச்சி அதில் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வைக்கும் போது இந்த மர கரண்டி பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு நமக்கு வந்து உழைக்கும், நல்லாவும் இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு விதமாக ஒரு மாதிரி பூர்ணம் பூத்த மாதிரி ஒரு மாதிரி இருக்குங்க. அது நமக்கு பார்க்குறதுக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் இது மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு எண்ணெய் இருக்குது, எந்த எண்ணெய்னாலும் சரி, நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எந்த எண்ணெயாலும் இருந்தாலும் சரிங்க, அதை இது மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வைக்கும் போது இந்த கரண்டிலாம் ரொம்பவே நமக்கு பாதுகாப்பாக இருக்கும், ரொம்ப நாளைக்கு உழைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி மரக்கரண்டி யூஸ் பண்ணுறதுக்கும் நமக்கு ரொம்பவும் நல்லாவும் இருக்கும். நெக்ஸ்ட் டைம் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி வாஷ் பண்ணி வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இது மாதிரிலாம் நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கன்னா, அதாவது நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு எண்ணெயை நீங்கள் தடவிட்டு வைங்க. நான் சுடு தண்ணியில் போட்டேன் பார்த்தீங்களா, அது பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் ஒரு தடவை அது மாதிரி பண்ணுங்கள். நீங்கள் அப்படி பண்ணல அப்படியே வச்சிங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் நமக்கு பூர்ண பூத்த மாதிரி ஆகிடுங்க. அதுக்கப்புறம் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கே நமக்கு கஷ்டமாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி ப்ரெட்டு நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா சில டைமில் அந்த இது மாதிரி இருக்குல்ல ஒயர் மாதிரி இருக்கு பாருங்கள், அதை மிஸ் பண்ணிட்டோம்னா என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஈஸியாகவே நம்ம வந்து அதை நம்ம மடித்து வைக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இது மாதிரி ரெண்டு தடவை நல்லா இதை இது மாதிரி முறுக்கிக்கோங்க. முறுக்கிட்டு இதை நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்கள் அதை கவர் மாதிரி பண்ணிவிடுங்க. இது மாதிரி பண்ணி வைக்கும் போது நமக்கு உள்ளே எந்த வித காற்றும் போகாது, நமக்கு சேஃப்டியாகவும் இருக்கும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். என்னோடய சேனல்லையும் Support பண்ணுங்கள். என்னோடய சேனலில் வந்து நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நான் போட்டிருக்கேன், குக்கிங்கும் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் அதெல்லாம் போய் விசிட் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் விற்குங்க. இது வந்து தாம்பு கயிறுன்னு சொல்லுவாங்க. இது நீங்கள் கொஞ்சமாக வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு இது மாதிரி நீங்கள் பிரிக்கலாங்க. இது மாதிரி பிரிக்கும் போது நமக்கு இது மாதிரி தனித்தனியாக கிடைக்கும். இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் பாருங்கள். இது மாதிரி நார் மாதிரி நம்ம எடுத்துக்க போகிறோம். இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வாஷ் பண்ணுற பாத்திரம்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு நம்ம வந்து ஸ்க்ரப்பரோ இல்லைன்னா நம்ம வந்து க்ரீன் கலரில் இருக்கிற அந்த ஸ்க்ரப்பர் மாதிரி இருக்கிறத நம்ம வாங்குவோம் இல்லையா. இனிமேல் அதெல்லாம் வாங்கவே வேண்டாங்க. இது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு நுரையும் நல்லா வரும், வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி. இது பார்த்திங்கன்னா நல்லாவே நமக்கு வாஷ் பண்ணி முடித்ததும் இதை நல்லா நம்ம வாஷ், அதாவது நம்ம அதில் இருக்க சபீனாலாம் நல்லா நம்ம நல்லா கழுவி எடுத்துட்டு நல்லா காய வைக்கலாங்க. நல்லாவே காஞ்சிரும். நமக்கு அதில் வந்து கிருமியும் நமக்கு சேராது. இது மாதிரி க்ரீன் கலரில் இருக்கிற நமக்கு அந்த ஸ்க்ரப்பர்லாம் வந்து தேய்ச்சி வைக்கும் போது அதில் வந்து நமக்கு கிருமிலாம் நிறைய வரும் இல்லையா. நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னா டீ பாத்திரம் கூட அழகாக நம்ம வாஷ் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இன்றைக்கி பார்த்த இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் போட்டுட்டு பாருங்கள். உங்களோட கமெண்ட்டும் எனக்கு சொல்லுங்கள். ரொம்பவும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு share பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.